தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே கழிவுநீர் வாய்க்கால் அமைக்காமல் சாலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தெருவில் தேங்கியுள்ள கழிவுநீரில் இறங்கி நின்று ஜல்லிக்கற்கள் ஏற்றி வந்த லாரியை மறித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆண்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தைச் சேர்ந்த குன்னூர் பஞ்சாயத்தைச் சேர்ந்த கிராமம் அரப்படி தேவன்பட்டி. இக்கிராமத்தில் 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கப்படவில்லை. இதனால் கழிவுநீர் செல்வதற்கு வழியில்லாமல் தெருக்களில் தேங்கி பெரும் சுகாதார கேட்டை ஏற்படுத்துவதால் காய்ச்சல், தோல் நோய், மஞ்சள் காமாலை, வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட தொற்று நோய்கள் ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பலமுறை குன்னூர் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் ஆண்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய நிர்வாகம் ஆகியோருக்கு புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தேனி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தும் பயனில்லை என்று அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். மேலும் தெருக்களில் குளம்போல் தேங்கியுள்ள கழிவுநீரில் இறங்கி நின்று சாலை அமைப்பதற்காக ஜல்லிக்கற்களை ஏற்றி வந்த லாரியை மறித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு சென்ற அதிகாரிகளிடம் கழிவுநீர் வாய்க்கால் அமைத்த பின்பே சாலை போட விடுவோம் என பொதுமக்கள் உறுதியாக கூறியதால் சாலை போடும் பணிகள் தற்போது நிறுத்தப்பட்டு அதிகாரிகள் திரும்பிச் சென்றனர்.